இங்கே இதை ஆன் பண்றோம். இங்கே இங்கே ஒரு இது வந்து சிபியூவை நீங்க ஆன் பண்றீங்க, இதை computer ஆன் பண்றீங்க. இங்க ஜஸ்ட் சுவிட்ச் பாருங்க, லைட் எரியுதா? ஆன் ஆன் பண்ண உடனே இங்க ஒரு லைட் எரியும். அப்ப லைட் எரிஞ்சதுன்னா இது இங்க ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு இங்க அதுக்கப்புறம் இங்க நம்ம பார்க்கலாம். சரியா? அதுக்கப்புறம் நம்ம இது ரெண்டுத்தையும் எப்ப யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அப்படியே வெயிட் பண்ணிட்டே இருக்கணும் நம்ம. சரி, இப்ப ஸ்டார்ட் ஆகி வந்துருச்சா? இப்ப பாருங்க, மவுஸை வச்சுட்டு மவுஸ் வச்சு கிளிக் பண்ணலாம். கிளிக் இந்த இந்த லெஃப்ட் சைடு, இந்த லெஃப்ட் சைடு பட்டன் கிளிக் தெரியல உங்களுக்கு? தெரியலன்னா நீங்க ஒரு ஒருத்தருக்கு சொல்லி கொடுத்துக்கோங்க. யாராவது சின்ன பசங்களுக்கு தெரியலன்னா கத்துக்கோங்க ஒருத்தர் ஒருத்தர். ஸோ சிங்கிள் கிளிக் பண்றோம். சிங்கிள் கிளிக்னா டபுள் கிளிக்லாம் பண்ணக்கூடாது. டபுள் கிளிக்னா வந்து ரெண்டு முறை டக் டக்குன்னு பண்ணுவாங்கல்ல, இப்படி பிடிச்சி டக் டக்குன்னு பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணாம சிங்கிள் கிளிக். எந்த இடத்துல ஒரு கிளிக் பண்றோம், சிங்கிள் கிளிக் பண்றது ஒரு கிளிக் இல்லையா? எந்த இடத்துல ரெண்டு பண்ணணுங்கிறத நீங்க பழக்கத்துல தெரிஞ்சுப்பீங்க. பை டிஃபால்ட் எப்பவுமே வந்து நீங்க என்ன பண்ணணும், சிங்கிள் கிளிக் தான் பண்ணணும். சரியா? ஓகே. இப்போ நீங்க ஸ்டூடெண்ட்டுங்கிறத செலக்ட் பண்ணணும். இங்க ஸ்டூடெண்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இங்க அட்மின்னு இருக்கா? இங்க ஸ்டூடெண்ட்னு இல்லை இல்ல. அப்ப நான் இதை செலக்ட் பண்றேன் பாருங்க. இங்க செலக்ட் பண்ணா ஸ்டூடெண்ட் வந்து இங்க ஸ்டூடெண்ட் அல்ல முன்னாடி இருக்கு அப்படின்னா நீங்க அதனுடைய பாஸ்வேர்டை கொடுத்து உள்ள போயிடலாம். சரியா? இல்லைன்னா இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கணும். ஓகே, சரி. இப்போ இதுக்குடைய பாஸ்வேர்டு வந்து G U S T guest one two three. இப்போ இது இதை கிளிக் பண்ணணும். இது வந்து சப்மிட் பண்றோம். இல்லைன்னா என்டர் கொடுக்கலாம். இது வந்து என்டர் கீ தெரியுமா உங்களுக்கு? இது தெரியல, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து என்டர் கீ. சரியா? நான் உங்களுக்கு நிறைய கீஸ் இப்போ நான் சொல்லித்தருவேன். உள்ள போயிட்டு நான் நிறைய கீஸை சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் கீபோர்டை பழகணும். நீங்க பழகிட்டு நிறைய சின்ன சின்ன விஷயங்களை நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ நீங்க உள்ள போறீங்க. இப்போ நீங்க என்டரும் கொடுக்கலாம். எப்போ என்டர் ஒர்க் ஆகும் அப்படின்னா, இந்த கர்சர் இருக்குல்ல, இந்த இந்த ஒரு கோடு இருக்குல்ல, அந்த கோடு பாருங்க, இங்க கிளிக் பண்ணா அங்க வருது பாருங்க இல்லையா? இதை வந்து கர்சர்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. Cursor, C U R S O R, cursor. கர்சர்னா அந்த அந்த கோடு அது பிளிங்க் ஆயிட்டே இருக்கும். இந்த இடத்துல பிளிங்க் தெரியல நமக்கு. அது பிளிங்க்னா அந்த கண்ணு இமைக்கிற மாதிரியே தெரியும் அது நமக்கு. சரியா? ஸோ இப்போ இந்த கர்சர் வந்து இங்க இருந்தது பாருங்க. நான் இங்க டேப் பண்றேன் பாருங்க. டேப் அது வந்துருச்சு, வெளியில வந்துருச்சு. இது அதாவது இப்போ வெளியில வரப்போகுது பாருங்க. அடுத்த முறை டேப் பண்றேன் பாருங்க. டேப், இந்த டேப்ங்கிறது என்னன்னா இங்கிருந்து இங்க, இங்க இருந்து இங்க, இங்க இருந்து இங்க எல்லாமே சுவிட்ச் பண்ணிக்கிறதுக்கு ஒண்ணு, அதாவது மாத்துறதுக்கு. இப்ப நான் இங்க வெளியில வந்துட்டேன், இங்க எங்கேயோ இருக்கேன் பாருங்க, எங்கேயோ இருக்கு பாருங்க, அது இங்க எங்கேயோ இருக்கிறேன் அப்படின்னா இப்ப நான் என்டர் கொடுத்தா ஒர்க் ஆகுமா? அது உள்ள போகாது. சரியா? சோ இதை வந்து என்ன சொல்லுவாங்க ஆங்கிலத்துலன்னா ஃபோக்கஸ். ஃபோக்கஸ். ஸோ ஃபோக்கஸ் வந்து இங்க இருந்ததுன்னா இங்க இருந்ததுன்னா நான் என்டர் கொடுத்தா அது அப்படியே போயிடும். அப்ப நான் மவுஸ் கிளிக் பண்ண தேவையில்லை. சரியா? ஃபோக்கஸ் இங்க இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஃபோக்கஸ் இங்க இருக்கு. இப்ப இதை ஃபோக்கஸ் பாருங்க, நான் டேப் கொடுக்குறேன், ஃபோக்கஸ் இங்க வந்துருச்சு. இதான் ஹைலைட் ஆகுது பாருங்க, ஃபோக்கஸ். அதுதான் ஃபோக்கஸ் எங்க இருக்கோ. இப்போ நான் இது இதை கிளிக் பண்றேன்னு வச்சுக்கோ, இப்போ நான் என்டர் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், பாருங்க மாறிடுச்சு யூசர். ஸோ எங்க ஃபோக்கஸ் இருக்கோ அங்கதான் இந்த என்டர் கீ அந்த கண்ட்ரோலை அனுப்பும். ஸோ என்டர் வந்து அதை மாறிடுச்சு. சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா இங்க வந்துருச்சு மறுபடியும் கர்சர். இப்போ நான் மறுபடியும் டைப் பண்ணா இங்க டைப் பண்ணும். சரியா? இதை நீங்க பொதுவாக தெரிஞ்சுக்கணும். ஓகே, சரி. இப்போ நான் மறுபடியும் டேப்பை கொடுக்குறேன், வெளியில வந்துருச்சு. மறுபடியும் டேப்பை கொடுக்குறேன், இங்க வந்துருச்சு. கரெக்ட்? இப்போ நான் பாருங்க down arrow, up arrow. So நீங்க மவுஸை தான் பயன்படுத்தணும்னு கிடையாது, நீங்க கீபோர்டை கூட பயன்படுத்தலாம். சரியா? நீங்க எந்த அளவுக்கு கீபோர்டை பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க எக்ஸ்பர்ட்ஸ் ஆயிடுவீங்க. நீங்களாம் எக்ஸ்பர்ட், computer எக்ஸ்பர்ட்ஸ் ஆயிடுவீங்க. சரியா? ஓகே, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஓகே, சரி. இப்போ நீங்க வந்து எப்படி ஸ்டூடெண்ட் இல்லையா, என்டர் இங்க வந்துட்டீங்க. சரி, இதெல்லாம் நான் கஷ்டமா இருக்கு, வேணாம், கீ எல்லாம் வேண்டாம், டேப்னா நீங்க மவுஸ் யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? மவுஸ்ல எப்படி பண்றீங்க, எப்படி கிளிக் பண்ணிக்கலாம். கரெக்ட்? கிளிக் தெரியுதா? ஸோ லெஃப்ட் கிளிக், இது வந்து ஒரு முறை ப்ரெஸ் பண்ணணும் அதை. சரியா? நீங்க பழகி பழகுனீங்கன்னா சரி வந்துடும் அது உங்களுக்கு. ஓகே, பாருங்க, பை டிஃபால்ட் செலக்ட் பண்ண உடனே கர்சர் வந்துருச்சு. கரெக்டா? இப்போ நான் கெஸ்ட் ஒன் டூ த்ரீ அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ நான் இங்கே இது மவுஸ்லையும் கிளிக் பண்ணலாம், மவுஸ்லையும் கிளிக் பண்ணலாம். இங்க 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 ஹைலைட் ஆகுறதுனால ஃபோக்கஸ் இங்க இருக்கு இல்லையா, இங்க ஹைலைட் ஆயிருக்கு. இங்க ஹைலைட் ஆகிறதுனால நான் என்ட்ரி இங்க கொடுத்துட்டு உள்ள போயிடுவேன். சரியா? ஸோ மவுஸ்லையும் நம்ம நமக்கு பண்ண எப்பயாவது மவுஸ் வேலை செய்யாதுல்ல, அப்போ கீபோர்டு வச்சு பயன் பண் பண்ணிக்கலாம். மவுஸ் வேலை செய்யும். சரியா? புரியுதுல்ல உங்களுக்கு? ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்து நீங்க computer யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணி பாருங்க. சரியா? இது இதை இந்த இந்த அப் ஏர், இது வந்து ஏரோ கீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? இது வந்து அப் ஏரோ, மேலுக்கு போறது up arrow, down arrow, right arrow, left arrow. சரியா? ஃபர்ஸ்ட் டைம் போறதுனால இது கேட்குது உங்க அக்கௌண்ட்டுக்குள்ள. அடுத்த முறை இது கேட்காது. உங்க அக்கௌண்ட்டுக்குள்ள போயிட்டீங்க. ஓகே, இதுதான் உங்க அக்கௌண்ட், ஸ்டூடெண்ட்ஸ் அக்கௌண்ட். ஓகே, சரி. இப்ப இதை வந்து டெஸ்க்டாப் அப்படின்னு சொல்லுவாங்க. டாப்னா என்ன? மேல இல்லையா? டெஸ்க்குக்கு மேலன்னு அர்த்தம். அதே மாதிரிதான் இது டெஸ்க்டாப் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இந்த டெஸ்க்டாப்ல நிறைய ஐக்கான்ஸ் இருக்கும். சரியா? அதே மாதிரி இதை வந்து டாஸ்க் பார் அப்படின்னு சொல்லுவாங்க. டாஸ்க்னா என்ன? ஒரு வேலை. டாஸ்க்னா இங்கிலீஷ்ல ஒர்க்குன்னு சொல்றோம் இல்லையா? ஒர்க்குன்னு சொல்லுவோம். நான் கேட்பேன் மறுபடியும் எல்லாருமே அட்டன்டிவா கேட்கணும். சரியா? ஞாபகம் இல்லைன்னா மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கணும். சரியா? வேலை வேலையை வந்து ஒர்க்குன்னு சொல்றோமா இங்கிலீஷ்ல? அப்ப டாஸ்க், சின்ன சின்ன வேலையை ஒர்க் டாஸ்க்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஒரு பெரிய வேலையை ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சாதாரண வேலை, இப்ப நீங்க காலையில இருந்து ஈவினிங் ஒர்க் பண்றீங்கன்னா your working. But அந்த வேலையில செய்யக்கூடிய ஒரு சின்ன வேலையை வந்து டாஸ்க்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல.
சரியா? டாஸ்க்னா சின்ன சின்ன வேலை. இப்போ ஸ்கூலுக்கு போறீங்க, சின்ன என்ன ஏதாவது டாஸ்க் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஏதாவது சின்ன ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தீங்களா, இல்லை ஒரு வேலை கொடுத்தீங்களான்னு அர்த்தம். சிறு வேலையை வந்து டாஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து டாஸ்க் பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து டாஸ்க் பார். பார்னா என்ன? ஒரு சாக்லேட் பார்லாம் தெரியல நமக்கு, அந்த மாதிரி இது பார். இது பார்னா ஒரு ஃபிளாட்டா இருக்கக்கூடிய ஒரு நீளமான ஒரு இதை வந்து பார்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. சரியா? இது வந்து டாஸ்க் பார், இது வந்து டெஸ்க்டாப், இது வந்து டாஸ்க் பார். அடுத்தது வந்து இது வந்து ட்ரேன்னு சொல்லுவாங்க, சிஸ்டம் ட்ரே. இதை வந்து சிஸ்டம் ட்ரே அப்படின்னு சொல்லுவாங்க. சிஸ்டம் ட்ரேன்னா நம்ம வீட்டுல தட்டுல நம்ம எல்லாத்தையும் வச்சு எடுத்துட்டு போறோம். இப்போ நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போறோம், ஒரு சின்ன தட்டுல எல்லாத்தையும் வச்சு கொண்டு வருவாங்கல்ல, சட்னி தோசை எல்லாத்தையும் வச்சு கொண்டு வருவாங்கல்ல, அதை வந்து ட்ரேன்னு சொல்லுவாங்க. கரெக்டா? ஸோ அந்த மாதிரி பாருங்க, இதுவும் தட்டு மாதிரி இருக்கு பாருங்க. இந்த இடத்துல எல் நிறைய இருக்கு, சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு பாருங்க இல்லையா? அதனால இதை வந்து சிஸ்டம் ட்ரே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? இதை வந்து சிஸ்டம் ட்ரேன்னு சொல்லுவாங்க. சிஸ்டம்னா computer இல்லையா? Computer. computer ல இது வந்து ட்ரேன்னு சொல்லுவாங்க, தட்டு. இது computer ஓட தட்டு. இது இது வந்து டாஸ்க் பார், இது வந்து டெஸ்க்டாப். சரியா? ஞாபகம் இருக்குமா உங்களுக்கு? என்னென்ன மூணு பேரும் சொல்லுங்க பார்ப்போம்.
Task bar.
ம் ம் இது டெஸ்க்டாப், டாஸ்க் பார், இது இது இந்த வால் இங்க இருக்குல்ல, இதெல்லாம் ட்ரே.
System.
அது ட்ரே, தட்டு. ட்ரேன்னா வீட்டுல தட்டு இருக்கு, தட்டுன்னு சொல்றோம் இல்லையா, பிளேட்டுன்னு சொல்றோம். ஆனா எதை ட்ரேன்னு சொல்லுவாங்கன்னா, அந்த சட்னி போடுறதுக்கெல்லாம் ஒரு குழி குழியா இருக்கும் தெரியுமா, அதை ட்ரேன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. சரியா? இந்த இது இதுதான் வந்து ட்ரே. இது ஓகே, ட்ரே. ஸோ சிஸ்டம் ட்ரேன்னு சொல்லுவாங்க. சிஸ்டம்னா computer. Okay, so desktop, task bar and system tray அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? சரி, அதை தவிர்த்து இப்ப இங்க ஒண்ணு இருக்கு பாருங்க. இது இது இந்த இடம் வந்து நம்ம தேடுறதுக்கான ஒரு இடம் அது. நீங்க வந்து போன்ல எல்லாம் வந்து மேல இந்த சர்ச் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு இடம் அது. சரியா? இங்க போயிட்டு நீங்க அதை கிளிக் பண்ணிட்டு நீங்க டைப் பண்ணீங்கன்னா சிஸ்டத்துல அந்த பேர்ல என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வரும். ஏன்னு டைப் பண்ணீங்கன்னா ஏல என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வரும். பின்னு டைப் பண்ணீங்கன்னா பில இருக்கிறதெல்லாம் வரும். சரியா? சின்னு டைப் பண்ணீங்கன்னா சில என்ன கால்குலேட்டர் இருக்கு பாருங்க, வருதா? ஸோ இந்த மாதிரி வரும். ஸோ இங்கே வந்து நீங்க சின்னு டைப் பண்ணீங்கன்னா சும்மா இது ஒரு நம்ம சிஏஎல் முழுசா கூட டைப் பண்ணலாம். நீங்க வந்து முழுசா தெரியணும்னா இங்க பாருங்க, கால்குலேட்டர் அப்படின்னு டைப் பண்ணலாமா? வருதா? ஓகே, வருதா? இதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்புறம். சரியா? இப்ப கால்குலேட்டர் வந்துருச்சு. இந்த கால்குலேட்டர் யூஸ் பண்ணிருக்கீங்களா நீங்க? சில பேர் பண்ணிருப்பீங்க, சில பேர் பண்ணிருக்க மாட்டீங்க, பரவாயில்ல. சரி, இப்ப நீங்க போன்ல கால்குலேட்டர் யூஸ் பண்ணிருப்பீங்க இல்ல? ஸோ ஓகே, சரி, இங்க சின்னு டைப், இங்க பாருங்க, இங்க எதை டைப் பண்ணாலும் இங்க வருது. கால்குலேட்டர் அப்படின்னு டைப் பண்ணா இங்க வந்துருது.
ஓகே, சரி, இப்போ நான் கீபோர்டை பத்தி சொல்லி தரட்டுமா? கீபோர்டை சொல்லி கொடுத்துட்டு நான் சில டெக்ஸ்ட், அதாவது computer அதே மாதிரி நான் இப்போ ஒரு நோட் பேடுன்னு ஒன்று சொல்லி தரேன் உங்களுக்கு. ம் நோட் நோட் பேடை பயன்படுத்திருக்கீங்களா? நம்ம ஸ்கூல்ல நோட் பேடு நம்ம சொல்றோம் இல்லையா, நோட் நோட் புக்குன்னு சொல்றோம் இல்லையா? இப்போ நோட் புக் எழுதுறாங்கல்ல, இப்போ மேடம் எழுதிட்டு இருக்காங்கல்ல, இதை வந்து நோட் புக்குன்னு சொல்றோம். சின்னதாக இருந்தால் நோட் பேடுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம கிறுக்குறோம் இல்லையா, கிறுக்குனோம்னா சும்மா ஏதோ ஒரு ரஃபா எழுதுறோம் இல்லையா, ரஃப் நோட்ஸ் மாதிரி சொல்றோம் இல்லையா, அதை வந்து பேடுன்னு சொல்லுவோம், நோட் பேட் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. சரியா? நோட் புக்குனா வந்து பெருசா இருக்கும், பெருசா இருக்குது நோட் புக். சரியா? ரெண்டுமே ஆல்டர்னேட்டா யூஸ் பண்ணுவாங்க. சில இடங்களில் நோட் புக்குன்னு சொல்லுவாங்க, சில இடங்களில் நோட் பேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பேர் வச்சிருப்பாங்க. சரியா? சரி, இப்ப computer ல பாத்தீங்கன்னா நோட் என்ஓடிஇ நோட் அப்படின்னு டைப் பண்ணாலோ இல்லை என்ன டைப் பண்ணாலே வந்து நோட் பேடுன்னு ஒன்று வரும். சரியா? இது வந்து நோட் பேட். நான் நோட் பேட் என்ன சொன்னேன், சும்மா ரஃபா நம்ம என்ன வேணா எழுதிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். கரெக்டா? டயர்டா இருக்கா? ஓகே தானே? எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? நீங்களாம் கரெக்டா இது ஒரு ரெண்டு மூணு வாரம் லெசன்ஸ்லாம் நல்லா அட்டன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் நான் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் தருவேன். யார் நல்ல பிக்கப் பண்றாங்களோ அவங்களுக்கு நான் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் தருவேன் ஒரு த்ரீ வீக்ஸ் கழிச்சு. சரியா? நிஜமாவே தருவேன். ஓகே ஓகே குட். சரி, இப்போ இந்த நோட் பேடு பாருங்க, நான் கிளிக் பண்றேன் நான். ஓகே, இதை கிளிக் பண்ணும்போது கேக்குதா உங்களுக்கு? இதை கிளிக் பண்ணும்போது N O T E P note pad note pad type பண்றோமா? இங்க டைப் பண்ணா முழுசாவும் டைப் பண்ணலாம். பாருங்க, நான் பேக் கீயை டைப் பண்றேன். பேக் கீயை டைப் பண்ணா டெலீட் பண்றேன். இது வந்து பேக் ஸ்பேஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை இந்த கீ தெரியுமா உங்களுக்கு? போன்ல பார்த்துருப்பீங்க. இங்க வந்து கீபோர்ட்ல இங்க இருக்கு. ஓகே, சரி, கீபோர்ட்ல ஒவ்வொரு ஆப்ரேஷனையும் நான் இதை வச்சு சொல்லி தர போறேன் நான் உங்களுக்கு. ஓகே, சரி, இப்ப நோட் நோட். ஓகே, சரி, உங்களுக்கு கிளியரா இருக்கா? உங்களுக்கு தெரியுதா? இல்ல இருக்கமா? பரவாயில்ல. இப்ப நோட் பேட் அப்படின்னு இருக்கு, கரெக்டா? இப்ப நான் இதை மவுஸ் வச்சு கிளிக் பண்ணலாம். நான் என்ன சொன்னேன், ஃபோக்கஸ் இருந்துச்சுன்னா என்டரும் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கேன்ல. இப்ப பாருங்க, நான் நான் டவுன் ஏரோ கொடுக்குறேன். இங்க பாருங்க, ஸ்டிக்கி நோட்ஸ்னு இன்னொன்னு இருக்கு பாருங்க, நோட் பேடுன்னு இருக்கு, நோட்ஸ் இருக்கு, நிறைய இருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் அப்புறம் கத்துக்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு தெரியும் பாருங்க, ஃபோக்கஸ் எங்க இருக்கோ அங்க இருந்து நம்ம என்டர் கீ கொடுக்கலாம், இல்லைன்னா மவுஸ்ல கிளிக் பண்ணலாம். இப்ப நான் இங்க இங்க ஃபோக்கஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இங்க ஃபோக்கஸ் இருக்கு, இங்க இருக்க ஃபோக்கஸ், இங்க ஃபோக்கஸ் இருந்தா இங்க கையில நம்ம கிளிக் பண்ணலாம். ஃபோக்கஸ் இங்க இருந்தாலும் இங்க கூட நம்ம எங்க வேணா நம்ம கிளிக் பண்ணி மாத்திக்கலாம். சரியா? இப்ப நான் நோட் பேடை இங்க கிளிக் பண்ணியிருக்கேன். சரியா? இப்ப நம்ம பேரை எழுதலாமா? ஒரு ரெண்டு மூணு பேர் பேரை எழுதலாமா? எழுதிட்டு நம்ம சேவ் பண்ணலாம். சேவ்னா என்ன அப்படின்னா, இப்ப நான் பேரை எழுதுறேன் நான். ஓகே, யாரோ ஒரு பேர் சொல்லுங்க, யார் பேர் எழுதலாம்?
மன வனஸ்ட்ரீயா?
Monastery.
மோனாஸ்ட்ரியா? ஓகே, மோனா ஸ்ரீ. ஸ்பெல்லிங் கரெக்டா? எஸ்ஹெச்சா?
S R I M O N A S R I.
ah, எஸ்ஆர்ஐயா? Okay fine, சரி, ஓகே. இது கரெக்டா? மோனாஸ்ட்ரி. சரி, இன்னொருத்தர் இன்னொரு நேம் ஏதாவது சொல்லு. மௌனிகா. மௌனிகாவா மோனிகாவா?
Mounika.
Mounika கரெக்டா? Okay, good. சரி, இப்போ மோனாஸ்ட்ரி மௌனிகா நான் ரெண்டு பேரும் எழுதியிருக்கேன். நான் சும்மா ஞாபகம் வச்சு இன்னைக்கு யார் வந்தாங்க அப்படின்னு நம்ம நோட் பண்ணிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி எழுதலாம் இல்லையா? இங்க பாருங்க, மேல வந்து அன்டைட்டில்டு அப்படின்னு இருக்கு. அன்டைட்டில், டைட்டில்னா என்ன? நம்ம புக்ல எல்லாம் டைட்டில் இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? டைட்டில்னா தலைப்பு. எக்ஸலண்ட், வெரி குட், தலைப்பு. ஸோ அன்டைட்டில்னா தலைப்பே நம்ம வைக்கல, தலைப்பே வைக்கலன்னு அர்த்தம் இன்னும். சரியா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கண்ட்ரோல் எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ட்ரோல் எஸ்னா சேவ்னு அர்த்தம். சேவ்னா என்ன? நம்ம வந்து காசை சேவ் பண்ண அப்படின்னு சொல்றாங்கல்ல, சேமிக்கிறது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த ஃபைலை நம்ம சேமிக்கணும். ஏன் அப்படின்னா இது வந்து இது வந்து ஒரு ரேமுங்கிற ஒரு இதுல ஒர்க் ஆயிட்டு இருக்கு. உள்ள வந்து கம்ப்யூட்டருக்குள்ள ஒரு இடத்துல டெம்பரரியா, இந்த computer ஆன் ஆயிருக்குல்ல, ஒரு டெம்பரரியான ஒரு இடத்துல ஆஹ் அது வந்து எழுதிட்டு இருக்கு. இப்ப நம்ம பண்றதெல்லாம் இப்ப கரண்ட் ஆஃப் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த computer சடனா ஆஃப் ஆச்சுன்னா இது போயிடும், நம்ம எழுதுனது போயிடும். நம்ம கஷ்டப்பட்டு எழுதணுமா? இப்ப மோனாஸ்ட்ரி நம்ம எழுதணும், மௌனிகான்னு டைப் பண்ணோம் இல்லையா? இந்த டைப் பண்ணது மறுபடியும் நம்ம டைப் பண்ணணும். இப்போ ஒரு பத்து இருபது பேர் எழுதியிருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு டைம் ஆகும் எழுதுறதுக்கு? அப்ப நம்ம கஷ்டப்படுவோம் இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணணும்னா சேவ் பண்ணணும். சேவ் பண்ணிட்டோம்னா எங்க சேவ் பண்ணணும்னா டிஸ்க்ல சேவ் பண்ணணும். டிஸ்க்னு சொல்லுவாங்க. உள்ள ஒரு டிஸ்க் இருக்கும், நம்ம தட்டுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு உள்ள ஒரு தட்டு இருக்கும், ஒரு டிஸ்க் மெமரி ஸ்டோரேஜ்னு சொல்லுவாங்க, அதை செகண்டரி ஸ்டோரேஜ்னு சொல்லுவாங்க. அதுல போய் சேவ் பண்ணிக்கணும். சரியா? ஸோ டிஸ்க்ல சேவ் பண்ணணும். ஸோ கண்ட்ரோல் எஸ் கொடுக்கலாம். கண்ட்ரோல் எஸ் கொடுத்தா இந்த மாதிரி ஒரு டைலாக் வரும். சரி, அப்போ நான் இதை கேன்சல் பண்ணிடுறேன். மறுபடியும் நான் மறுபடியும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம இதுல வந்து நிறைய மெனுஸ் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஃபைல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, கரெக்டா? ஃபைல்லையும் சேவ் இருக்கு பாருங்க. ஃபைல்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம இந்த நீங்க வீட்டுல ஃபைல்லாம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அப்பா அம்மாலாம் வச்சிருப்பாங்களா, ஸ்கூல்ல வச்சிருப்பாங்க, ஃபைல்லாம் வச்சிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி கம்ப்யூட்டர்ல வச்சிருக்கிறது தான் ஃபைல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கே ஃபைல், ஒரு ஃபைல்ல நிறைய தகவல்களை நம்ம எழுதிக்கிறோம்ல, நிறைய தகவல்களை எழுதிக்கிறோம். அந்த பாப்பாவுக்கு தெரியுதா? உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு ஓகே. சரி, இப்ப நிறைய தகவல்களை நம்ம எழுதிக்கிறோம் இல்லையா? ஸோ எழுதி ஒரு ஃபைலுக்குள்ள என்ன பண்றோம், நிறைய பக்கங்களை வைக்கிறோம், கரெக்ட்? ஒரு ஃபைல்ல நிறைய பேப்பரை வைக்கிறோம் இல்லையா? வச்சுட்டு எல்லாம் பண்டில் பண்ணியிருப்பாங்க, கரெக்டா? அதுக்கப்புறம் ஃபைலை மூடிடுவாங்க. ஸோ இது ஃபுல்லா சேர்ந்து ஒரு ஃபைல், இதுல நிறைய பக்கங்களை நம்ம வச்சுக்கலாம் கம்ப்யூட்டர்ல. சரியா? புரியுதா உங்களுக்கு? சரி, இப்ப ஏன் சேவ் பண்ணணும்னு சொன்னேன் நானு? ஏன் சேவ் பண்ணணும்னு சொன்னேன் நானு?
கரண்ட் ஆஃப் ஆச்சுன்னா டேட்டாலாம் போயிடும். அதனால நம்ம சேவ் பண்ணணும்னு சொன்னோம். கரெக்டா? இங்க பாருங்க, அந்த ஃபைல்ல இது வந்து மெனுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து மெனு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? மெனு. நம்ம மெனு ஹோட்டல் ஹோட்டலுக்கு போனால் மெனு கொடுங்க அப்படின்னு சொல்ல, மெனு என்னப்பா இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அதான் இதுல இருந்து தான் வந்தது. இது வந்து மெனு அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. மெனு அப்படின்னு நம்ம மெனு அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டா? அந்த மெனுல பாருங்க, file, edit, format, view, help. வியூனா என்ன? பாக்குறது. வியூனா பாக்குறது. ஒரு அந்த வியூ சரியில்லை அப்படின்னு சொல்றோம். இப்போ நம்ம ஒரு அழகான மரம் செடி கூட இருக்கு, வியூ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றோம். கரெக்டா? ஸோ அது வந்து வியூ. பாருங்க, நான் வியூல போய் பாக்குறேன். ஜூம் பெருசாக்கலாம், ஜூம் அவுட் பாருங்க, ஜூம் இன்னு கொடுக்குறேன், பெருசாகுதா? இங்க பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகுது பாருங்க. இங்க பெருசாகுதா? பெருசாகுதா? ஆஹ் மறுபடியும் பெருசாகுது பாருங்க. கரெக்டா? இப்போ எனக்கு வந்து வயசாயிடுச்சு இல்லையா, கண்ணு வந்து கொஞ்சம் லைட்டா தெரிய தெரியலன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன பண்ணலாம்? ஜூம் அவுட் பண்ணலாம். அப்ப உங்க அம்மா அப்பாவுக்கு தெரியும் கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னா நீங்க ஹெல்ப் பண்ணலாம். கரெக்டா? இப்போ நீங்க வந்து ஜூம், ஆமா, ஜூம் அவுட் கொடுத்து நார்மல் ஆயிடும் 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 அவ்வளவுதான். சரியா? ஸோ இது ஜூம்னு சொல்லுவாங்க. இது வந்து வியூல இருக்கு. சரியா? அதே மாதிரி ஃபைல்ல பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ரேஷன்ஸ் இருக்கு. இது என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து இப்போ நான் எழுதிட்டு இருக்கேன்ல, இப்போ நான் கிளிக் பண்றேன். இதை இதை அந்த ஃபைலுங்கிற மெனுவை நான் போய் கிளிக் பண்றேன். மவுஸை போயிட்டு நான் ஃபைல் அப்படின்னு கிளிக் பண்ணேன். உங்களுக்கு இன்டர்நெட்ல சொல்லித்தர போறேன் இன்னும் கொஞ்ச நேரத்துல. சாட் ஜிபிடின்னு ஒன்று சொல்லித்தரேன், அதோட நீங்க விளையாடலாம். அது உங்களோட விளையாடும், நல்லா அது ஜாலியா இருக்கும். உங்களுக்கு ஒரு ஃபோர் ஃபைவ் மினிட்ஸ்ல நான் சொல்லி கொடுத்துட்றேன். சொல்லி அதுக்கப்புறம் இன்னைக்கு செஷனை முடிச்சுப்போம். சரியா? Okay, good. சரி, இப்போ இந்த ஃபைல் இருக்கா? ஃபைல்ல வந்து new, new window, open, save, save as நிறைய இருக்கு. இதெல்லாம் என்னன்னு நீங்க போய் படிச்சு பாருங்க. நெக்ஸ்ட் டைம் நான் கேட்பேன், நீங்க வந்து போன வாரம் நீங்க இந்த வாரம் எக்ஸசைஸ் பண்ணீங்களா அப்படின்னு நான் அடுத்த வாரம் கேட்பேன். சரியா? ஃப்ரீயா இருக்கும்போது மேடம்கிட்ட நீங்க எப்போ ஷெடியூல் பிளான் பண்ணிக்கோங்க. நீங்க மூணு மூணு பேரா வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.
Shortcut.
ஆமா, அதையும் அதையும் சொல்லித்தரேன் அதையும் சொல்லித்தரேன். ஓகே, ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த இப்போ இந்த சேவ் இருக்கா பாத்தீங்கன்னா, இப்போ இந்த இப்போ இதுல நியூன்னா என்ன? புதுசு. இப்போ நான் எனக்கு இந்த இது ரெண்டு ரெண்டு பேரையும் ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணிடுவோம். நம்ம சேவ் பண்ணிட்டு என்ன, இது நம்ம கஷ்டப்பட்டு டைப் பண்ணியிருக்கோம்ல, அதை இழந்துருவோம் நம்ம இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணலாம், ஃபைலு சேவ். இங்க பாருங்க, இது இது வந்து மெனு. இப்போ நான் வந்து மவுஸை வச்சு மூவ் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்க, மவுஸை வந்து நான் மேலுக்கும் கீழுக்கும் மூவ் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து மூவ் ஆகுது. கரெக்டா? ஃபர்ஸ்ட் டைம் கிளிக் பண்ணும்போது நம்ம ஃபைலை கிளிக் பண்றேன். அதுக்கப்புறம் மவுஸ் வந்து மேலுக்கும் கீழுக்கும் மூவ் பண்ணிட்டு இருக்கேன். நான் அப்போ வந்து கிளிக் பண்ணல, சும்மா ஜஸ்ட் ஸ்க்ரால் பண்றேன், அவ்வளவுதான் இல்லையா? இப்ப இந்த இடத்துல இந்த கண்ட்ரோல் எஸ்ன்னு இருக்கு பாருங்க. இது ரொம்ப நல்ல இம்பார்ட்டன்ட் விஷயம் தெரிஞ்சுக்கணும் நீங்க. இது இது எல்லாமே வந்து ஹாட் கீஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை ஹாட் கீஸ்னா இப்ப நான் மவுஸை வச்சு சேவை கொடுக்குறேன். கரெக்டா? இங்க பாருங்க, கண்ட்ரோல் எஸ்ன்னு இருக்கா, கண்ட்ரோல் ஓ, கண்ட்ரோல் என். கண்ட்ரோலுங்கிறது என்னன்னா இந்த கண்ட்ரோல் கீ.
பிளஸ் இருக்கு, ஆனா பிளஸ்னா இது கூட சேர்ந்துன்னு அர்த்தம். இங்க வந்து இந்த கூட்டல்ல பிளஸ் பண்ண கூடாது. அர்த்தமா புரியுது இல்ல? இங்க பாருங்க, இங்க வந்து கண்ட்ரோல் பிளஸ் எஸ் அப்படின்னா கண்ட்ரோலையும் பாருங்க, கர்சர் இங்க பிளிங்க் ஆயிட்டு இருக்குல்ல, இங்க இந்த இடத்துக்கு இந்த கண்ட்ரோல் போகும். பாருங்க, கண்ட்ரோல் எஸ், அப்போ சேவ் ஆகும். ஸோ நான் வந்து ரெண்டு கையை பயன்படுத்துறேன், நான் வந்து இப்படி இப்படி பயன்படுத்தணும். ஸோ நீங்கள் கீபோர்டில் வந்து உங்களுக்கு கம் கீபோர்ட் ப்ராக்டிஸையும் நான் டைப்பிங் ப்ராக்டிஸையும் நான் சொல்றது ஒரு சின்ன சாஃப்ட்வேர் சொல்கிறேன், அதையும் ப்ராக்டிஸ் பண்ணணும் நீங்கள். சரியா? ஓகே. இப்போ இது இந்த இப்போ கேட்குது சேவ் ஆஸ் அப்படின்னு கேட்குது. சேவ் ஆஸ்னா என்ன அர்த்தம்? என்ன மாதிரி நீங்க சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இது என்னது, நீங்க என்ன டைப் பண்ணீங்க அப்படின்னு அது வந்து இந்த டைலாக், இது வந்து டைலாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல டைலாக்னா என்ன அர்த்தம்? உரையாடல். கரெக்ட்? இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம், நான் கேட்கிறேன், நீங்க பேசுறீங்க, இல்ல நீங்க கேட்கறீங்க, நான் சொல்றேன் இல்லையா? இது வந்து உரையாடல்னு சொல்றோம், டைலாக்னு சொல்றோம் இல்லையா? கான்வர்சேஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. சரியா? இப்ப இந்த இடத்துல வந்து
அது அந்த சேவ் அஸ்ன்றதுக்கு ஒரு நேம் நம்ம போட்டுக்கலாம் சார். ஏதாவது போட்டுக்கலாம்.
ஆமா, எது வேணா, ஆமா, இங்க வந்து ஏதாவது நேம் போட்டுக்கலாம், நம்ம நேம் போட்டுக்கலாம்.
ஃபைல் நேம்.
சோ இப்ப இப்ப எந்த அந்த நேமை போடும்போது நம்ம ஏதோ ஒண்ணு A B one two three எப்படி போட்டாலும் அதை எடுத்துக்கும். ஆனா அடுத்த முறை அது என்ன எதுக்காக போட்டோம் நமக்கு தெரியாது இல்லையா? இப்ப நம்ம வந்து உங்க நேம்ஸ் எல்லாம் போடுறோம் இல்லையா, உங்க நேம்ஸ், அதனால ஸ்டூடெண்ட் நேம்ஸ் அப்படின்னு நம்ம அந்த ஃபைல் பேர் வச்சுக்கலாம். இது வந்து ஃபைல் பேர். ஒரு ஃபைல் இருக்குல்ல ஸ்கூல்ல, அந்த ஃபைல் பேர் மேல எழுதி வச்சிருப்பாங்கல்ல, அட்டெண்டன்ஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க, இல்ல மார்க்ஸ்ன்னு போட்டிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து இங்க வந்து மீனிங்ஃபுல்லா ஒரு பேரை போடணும். இதான் பாருங்க, ஃபைல் நேம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. யூஸ் பண்ணிருக்கீங்களா நீங்க? யார் யார் யாரும் யூஸ் பண்ணல? இதை நீங்க நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் போக போக. சரியா? சரி, இங்க பாருங்க, ஃபைல் நேம். ஸோ அந்த ஃபைலுக்கு ஒரு பேர் கொடுக்கணும் நம்ம. ஸோ அடுத்த முறை வந்து அந்த மறக்காது இல்லையா, ஞாபகம் வச்சுக்கோ அது. சரியா? அதே மாதிரி எங்க சேவ் பண்ண போறோங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்க பாருங்க, மேல வந்து டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு இடத்த காமிக்குது. இங்க பாருங்க, இடது பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா this PC அப்படின்னு ஒரு இடம் இருக்கா? இந்த computer, திஸ்னா எது இங்கிலீஷ்ல இதுன்னு அர்த்தம். இது இந்த பிசி, பிசினா பர்சனல் computer. இந்த பர்சனல் computer ல இது வந்து டிரைவ்ஸ். இந்த டிரைவ்ஸை பத்தி நான் உங்களுக்கு டீட்டெயிலா வந்து நான் அடுத்த செஷன்ல உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுக்கு டீட்டெயிலா நான் ஆமா எங்கன்னா வச்சுக்கலாம், ஆனா வந்து அதுக்குன்னு ஒரு ஃபோல்டரை கிரியேட் பண்ணி வச்சுக்கணும்.
எங்க வேணா வச்சுக்கலாம்ல சார்? டெஸ்க்டாப்ல வச்சுக்கலாம்.
ஆமா, இப்ப நீங்க கத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், எங்கன்னா அங்க வச்சுட்டீங்கன்னா யாரு ஒரு ஆளாளுக்கு ஒரு இடத்துல வச்சிருப்பீங்கல்ல. இப்ப computer வந்து எல்லாம் இப்ப வீட்டுல கூட நம்ம வந்து எல்லா பொருளையும் என்னப்பா எல்லாம் அங்க ஒரு இடத்துலையும் போட்டு வச்சிருக்கீங்க நம்ம கேட்பாங்கல்ல. நீங்க புக்ஸ் துணி எல்லா இடத்துலயும் போட்டோம்னா நமக்கு நீட்டா இருக்காது இல்லையா? அதாவது அதாவது இடத்துல இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி இங்க வந்து இது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அது. ஓகே, கொஞ்ச நேரம் இப்ப பாருங்க, சி டிரைவ் அப்படின்னு ஒன்று இருக்கு. சி டிரைவ் இது computer ல வந்து ஒரு மரம் மாதிரி ஒரு பாருங்க, இது இங்க இங்க ஒரு ஆப்ஷன், இங்க ஒரு ஆப்ரேஷன் இருக்கா? நான் அதை கிளிக் பண்ணி சொல்லித்தரேன். இதை வந்து ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஃபைல்னா நிறைய ஃபைல்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்க வீட்டுல என்னென்ன இருக்கு நீங்க கிடுகிடுன்னு போய் ஓடி தேடி தேடிட்டு வந்துருவீங்க. கரெக்டா ஷெல்ஃப்ல போவீங்க, இதுல துணி இருக்கு, இதுல புக்ஸ் இருக்கு அப்படின்னு தேடுவீங்களா? கால் வலிக்குதா?
கால் வலிக்குதா? பாவம் ரொம்ப நேரம் நிக்கிறாங்க. அதுதான் வந்து சரி, ஓகே, நம்ம முடிச்சிருவோம், சீக்கிரம் முடிச்சிருவோம். சரி, அடுத்த வாரம் நம்ம டீட்டெயிலாக வச்சுக்கலாம், இல்லை ப்ரொஜெக்டர்ல வச்சு சொல்லி கொடுத்துருவோம் நம்ம. சரி, ஓகே. சரி, இப்போ நான் நான் குயிக்காக சேவ் பண்ணுறது மட்டும் சொல்கிறேன். நான் இதை மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன் உங்களுக்கு. அடுத்த வாரம் எங்கே விட்டனோ அங்கேருந்து நான் சொல்லித்தரேன். ஓகேயா? சரி, இப்போ இந்த மாதிரி ட்ரை இது டிரைவருக்கு நான் சும்மா அந்த யூசர்ஸ் யூசர்ஸில் பாருங்க, யூசர்ஸில் யூசர்ஸில் ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்ல நீங்கள் இங்கே வந்து டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு இருக்கா, இந்த டாக்குமெண்ட்ஸ்ல நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். இப்போ இது யாரு வந்து ஸ்டூடெண்ட் நேம்ஸ் இல்லையா, ஸ்டூடெண்ட் நேம்ஸ் அப்படின்னு நம்ம சாரி இது வந்து கேபிட்டல், ஆமா இது வந்து கேபிட்டல் லெட்டர்.
சார் அது கேட்கலாம்.
இப்போ இப்போ நான் எப்படி டைப் பண்ண உங்களுக்கு முடிச்சிடலாமா? முடிச்சிடுவோம், டூ ஃபைவ் மினிட்ஸ்ல முடிச்சுட்டு ஃபைவ் மினிட்ஸ் முடிச்சிடும். ஓகே, இங்க பாத்தீங்கன்னா நான் இப்போ எங்க பாருங்க, இது இதை இதை கிளிக் பண்றேன்னு வச்சுக்கோங்க. இங்க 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 ஒரு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அப்படியே காமிக்கும் எங்க இருக்கீங்க, எங்க நீங்க உங்க ஃபைல் இருக்கு, ஸ்கூல்ல எந்த ஷெல்ஃப்ல வச்சிருக்காங்கன்னு டீச்சர் போய் தேடுவாங்கல்ல, அந்த மாதிரி இது சில யூசர்ஸ் நம்ம தான் பயன்பாட்டாளர்கள்.
எந்த ஃபைல் இருக்கு? டாக்குமெண்ட்ஸ்ல யூசர்ஸ்ல ஸ்டூடெண்ட் டாக்குமெண்ட்ஸ்ல
ஸ்டூடெண்ட்ல டாக்குமெண்ட்ஸுங்கிற இடத்துல நம்ம என்னுடைய ஃபைலை போய் சேவ் பண்றேன், ஸ்டூடெண்ட் நேம்ஸ்னு போய் நான் சேவ் பண்றேன். கரெக்டா? இது இங்க இருக்கு. நான் எப்படி வந்தேன், இங்க இங்க கிளிக் பண்ணேன், இடது பக்கம் யூசர்ஸ், அப்புறம் வந்து ஸ்டூடெண்ட் டாக்குமெண்ட்ஸ். டாக்குமெண்ட்ஸ்னா என்ன அர்த்தம்? நோட் புக்ஸ், புக்ஸ் எல்லாம் டாக்குமெண்ட்ஸ்னு சொல்லுவோம். சரியா? இங்க வந்து நான் ஸ்டூடெண்ட் நேம்ஸ் அப்படின்னு நான் சொல்றேன். சரியா? முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். ஸ்டூடெண்ட் நேம்ஸ் ஒன்னு டூ அப்படி கூட வச்சுக்கலாம். நீங்க அடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க ரெண்டு பேட்ச் டூ த்ரீன்னு நீங்க எப்படி வேணா சேவ் பண்ணிக்கலாம். சரியா? இந்த கீஸ் எல்லாம் நீங்க அடுத்த வாரம் பழகுங்க. நான் உங்களுக்கு வந்து ப்ரொஜெக்டர்ல சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஓகே, இதுல வந்து பாத்தீங்கன்னா இது ஷிஃப்ட் கீன்னு சொல்லுவாங்க. ஷிஃப்ட்னா பாருங்க, நான் நான் ஏ இருக்கா, இங்க ஏ வருதா, ஷிஃப்ட் ஏ கொடுத்தனா கேபிட்டல்ல வரும். சரியா? ஷிஃப்ட் ஏ. சரியா? இப்போ கண்ட்ரோல் எஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன் உங்களுக்கு சேவ் பண்றதுக்கு. கரெக்ட்? இப்போ இது நேமை டைப் பண்ணிட்டோமா, சேவ்னு கொடுக்கணும். இந்த மாதிரி இந்த எஸ்ஸுக்கு வந்து அண்டர்லைன் இருக்கா, அண்டர்லைன் இருந்துச்சுன்னா ஆல்ட் எஸ் யூஸ் பண்ணலாம்னு அர்த்தம். முதல்ல இந்த கண்ட்ரோலை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ ஆல்ட் எஸ் போதும் இந்த வாரத்துக்கு, இதை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரியா? இப்போ நான் ஆல்ட் எஸ் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், சேவ் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ ஸ்டூடெண்ட் அன்டைட்டில் இல்லை, டைட்டில் வந்துருச்சு, அதுக்கு தலைப்பு வந்துருச்சு, ஸ்டூடெண்ட் நேம்ஸ் வந்துருச்சு. சரியா? இப்போ நான் இதை க்ளோஸ் பண்ணிட்டுமா? க்ளோஸ் வந்து இதை க்ளோஸ் பண்ணிடலாம், க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நான் ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நீங்க என்ன பண்ணணும், அடுத்து யாராவது இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருக்காங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம், நீங்க இங்க இதை கிளிக் பண்ணி, இது வந்து விண்டோ, இது விண்டோன்னு சொல்லுவாங்க, இதை ஸ்டார்ட் மெ மெனு. இப்போ இந்த விண்டோ சிம்பிள் இருக்குல்ல, நாலு கட்டம் கட்டமா இருக்குல்ல, இது வந்து விண்டோ மாதிரியே இருக்கு பாருங்க. சரியா? ஸோ அந்த மெனு, இது வந்து ஒரு விண்டோ மெனுன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸ்டார்ட் மெனு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா பாருங்க, ஸ்டார்ட்னு தெரியுதுங்க, மவுஸ் வச்சாவே தெரியுது பாருங்க ஸ்டார்ட்னு. கிளிக் பண்ணீங்கன்னா இங்க பாருங்க, இந்த பட்டன் இருக்கா, பவர் இருக்கா, இதை கிளிக் பண்ணீங்கன்னா பவர், பவர்னு என்ன, எலக்ட்ரிக் சுவிட்ச் இல்லையா? கிளிக் பண்ணிட்டு ஸ்லீப், ஸ்லீப்பை பத்தியும் ரீஸ்டார்ட்டை பத்தியும் உங்களுக்கு நான் அடுத்த வாரம் சொல்லித்தரேன்.
Okay, shut down, shut down மட்டும் பண்ணணும் நீங்க. சரியா? ஓகே, சரியா? இவ்வளவுதான். இப்போ நான் ஷட் டவுன் பண்ணிட்டேன்னா ஷட் டவுன் பண்ணிடலாம்.
சேவ் பண்ணிட்டு
ஓகே, சேவ் பண்ணிடலாம். இப்போ நான் அந்த சேவ் பண்ணதை பார்க்கணும்னா எப்படி பார்ப்பேன் அப்படின்னா, நான் இப்ப பாருங்க, ஃபைல் எக்ஸ்ப்ளோரர்னு ஒன்று இருக்கு. நான் குயிக்காக மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். நம்ம அடுத்த வாரம் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். சும்மா ஒரு இன்ட்ரடக்ஷன் இந்த வாரம். சரியா? இப்போ இந்த ஃபைல்னா எங்க, எக்ஸ்ப்ளோரர்னா என்ன? தேடுறது. எக்ஸ்ப்ளோர்னா ஆங்கிலத்துல தேடுறது. ஸோ ஃபைல் எக்ஸ்ப்ளோரர், அதை போய் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வரும். சரியா? பாரு, எடுத்த உடனே இங்க பாருங்க, ரீசன்ட் ஃபைல்ஸ்லன்னு இருக்கா? நம்ம இதை வச்சும் கிளிக் பண்ணிக்கலாம். ஆனா நம்ம எங்க சேவ் பண்ணணுங்கிறது நம்ம மறந்துடக்கூடாது. எந்த ஷெல்ஃப்ல வச்சோங்கிறது நம்ம மறந்துடக்கூடாது. ஆஹ் டாக்குமெண்ட்ஸ்ல எந்த ஷெல்ஃப்ல? This பிசில. இங்க பாருங்க, இது இது வந்து ஒரு ட்ரீன்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரீயை பத்தி இதை பத்தி நான் அடுத்த வாரம் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்றேன். இடது ஒரு ட்ரீனா மரம் இருக்குல்ல, ஒரு வேர் இருக்கு, கிளைகள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இது வந்து ஒரு வேரு, நிறைய கிளைகள் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா சி இருக்கு. சில கிளிக் பண்ணிட்டு யூசர்ஸ் தான், நீங்க தானே பயன்பாட்டாளர்கள். யூசர்ஸ்ல ஸ்டூடெண்ட்ல டாக்குமெண்ட்ஸ்ல நீங்க சேவ் பண்ணி வச்சிருக்கீங்க. மற்ற ஏரியாஸ்ல நம்ம அப்புறம் பார்த்துக்கோம், கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கலாம். சரியா? இப்போதைக்கு பாருங்க, இது இதை வந்து என்ன பண்ணலாம், டபுள் கிளிக் பண்ணலாம். இப்போ நான் வந்து ஜஸ்ட் டபுள் கிளிக் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், ஓப்பன் ஆயிடுச்சு. இல்லைன்னா இங்க பாருங்க, நல்லா கவனிங்க, இதை வந்து ரைட் கிளிக் பண்ணி, ரைட் கிளிக், இந்த கிளிக், இது வந்து மெனு மெனுன்னு சொல்ல சொல்லுவாங்க. ரைட் மெனு முதல்ல சொன்னேன்ல ஸ்டார்டிங்ல, இந்த இதை ரைட் கிளிக் பண்ணி அதை மேல, அது மாதிரி தலை மேல வச்சு, இந்த தலை மேல வச்சு ரைட் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வரும். அதுல பாருங்க எடிட் இருக்கு. எடிட்னா நம்ம எடிட் பண்ணலாம், ஓப்பன்னா ஓப்பன் பண்ணலாம். இது டாக்குமெண்ட்டுங்கிறதுனால ஓப்பன் ஆகும். ஒரு மூவி ஃபைல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு சாங் இருக்கு, ஒரு ஒரு பாடு பாட்டு இருக்கு. அப்ப நீங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா அதை பாடும். எடிட் பண்ணீங்கன்னா அந்த சாங்கை நீங்க எடிட் பண்ணலாம். அந்த மாதிரி புரியுதா உங்களுக்கு? சரி, அடுத்தடுத்த வாரம் இன்ட்ரெஸ்டிங் பார்ப்போம். ஓகே, இப்போதைக்கு நான் எடிட் பண்றேன். எடிட் பண்ண மறுபடியும் வந்துருச்சு. க்ளோஸ் பண்ணிடலாம், க்ளோஸ் பண்ணிடலாம். சரியா? இப்போ நான் ஷட் டவுன் பண்ணிட்டுமா? ஷட் பவர் ஷட் டவுன், அவ்வளோதான். இப்போ நீங்க உடனே இந்த சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ணிடக்கூடாது. காரணம் வந்து இந்த computer இந்த computer ஆன்ல இருக்கலாம் இல்லையா? இது எல்லாம் ஷட் டவுன் பண்ண பிறகு, மூணுத்தையும் ஷட் டவுன் பண்ண பிறகு தான் இங்க ஆஃப் பண்ணணும். இல்லைன்னா என்ன ஆகும், அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, டக்குன்னு நீங்க ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஷட் டவுன் ஆயிடும், ஷட் டவுன் ஆயிடும். ஓகே.